الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد خاتم النبيين إمام المجاهدين حبيب رب العالمين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين ومن استنى بمنهجهم بإحسان إلى يوم الدين. أما بعد. இந்த சிறப்பான வைபவத்தை ஒழுங்கு செய்த இஹ்சானியாவின் நிர்வாகத்தை முதற்கண் விழிக்கின்றேன். அதனுடைய பெரிய ஹசரத் அவர்களே, இஹ்சானியாவின் உஸ்தாதுமார்களே, மர்ஹூம் நியாஸ் மௌலவி ஹசரத் அவர்களின் குடும்பத்தினர்களே, உறவினர்களே, இங்கே இருக்கக்கூடிய என் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, முஸ்லிம் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களே, ஊடகவியலாளர்களே, அன்புக்குரிய இந்த மதரசாவின் மாணவ மணிகளே, ஏனைய பிரமுகர்களே, இப்படியெல்லாம் விழிக்கும் போது ஹசரத் அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய காலத்திலே இப்படியான மேடைகளில் நானும் அவரும் ஒன்றாக கலக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் அவரையும் விழிப்பதுண்டு. அது ஞாபகத்துக்கு வருகிறது. நான் பெரும்பாலும் அவரை விழிக்கும் போது ஆஜானுபாகுவாக அமர்ந்திருக்கும் மௌலவி நியாஸ் ஹசரத் அவர்களே என்று விழிப்பதுண்டு. அவருக்கு அந்த வார்த்தை நன்கு பிடிப்பதும் உண்டு. ஆஜானுபாகுவாக என்று சொன்னால் தமிழிலே உடல் கட்டமைப்பு ஸ்திரமாகவும் உறுதியாகவும் பார்ப்பதற்கு கம்பீரமாகவும் உள்ள ஒரு மனிதனுடைய தோற்றத்தை வர்ணிக்கும் போது ஆஜானுபாகுவாக என்று சொல்வார்கள். அப்படி நான் விழிப்பது ஏனென்றால் மௌலவி நியாஸ் ஹசரத் அவர்களுடைய உடம்பு தோற்றம் அப்படித்தான் இருந்தது. அப்படி விழிப்பதை அவர் தனக்கு அதை சில சமயங்களில் என்னிடம் சொல்லியும் இருக்கிறார், அழகாக என்னை வர்ணித்து விழிக்கிறீர்களே என்று. எனவே இந்த இடத்திலே அவர் பிரிந்ததற்கு பிறகு இப்படியான ஒரு சபையிலே அவருக்காக வேண்டி ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்திலே எல்லோரையும் விழிக்கும் போது அவரை விழிக்கக்கூடிய ஞாபகம் வருகிறது. அனைவருக்குமாக இந்த இடத்திலே என்னையும் ஒருவராக மதித்து அல்லது பொருட்டாக கருதி அவரை நினைவு கூறக்கூடிய இந்த சபையிலே அழைத்தமைக்காக சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. فقد وقعت من الإسلام.
குல்மா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒரு அறிவும் மக்களுடைய கேள்விக்கு தெளிவும் சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் மறைந்து விட்டால் இஸ்லாத்தில் ஒரு ஓட்டை விழுந்து விட்டது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். நான் நினைக்கின்றேன் இந்த ஒரு கவிதை மௌலவி நியாஸ் ஹதரத் அவர்களுக்கு சால பொருந்தும் என்று. மௌலவி நியாஸ் ஹதரத் அவர்களை பொறுத்த மட்டிலே அவர் இப்படியான கூட்டங்களிலே உரையாற்ற ஆரம்பிக்கும் போது அதிகமாக ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதுபவராக இருந்தார். வஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். பெரும்பாலும் நான் நினைக்கிறேன், என்னை தவறாக இருந்தால் திருத்துங்கள், அவர் பெரும்பாலும் எந்த ஒரு விழாவுக்கோ அல்லது சபைக்கோ அவர் ஒரு பேசுவதற்கு அழைக்கப்பட்டிருந்தால் அது என்ன வகையைச் சேர்ந்ததுதான் அவர் துவங்கக்கூடிய வசனம் வஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன் என்பதாக இருந்தது. நல்லது செய்யுங்கள், அல்லாஹ் மனித குலத்தை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு கட்டளை, நல்லது செய்யுங்கள். மனுக்குலத்துக்கும் தான், முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்ற வேறுபாடு வேண்டாம், நல்லது செய்யுங்கள், நல்லது செய்பவர்களை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக நேசிக்கிறான். நான் நினைக்கிறேன் இந்த இஹ்சான், நல்லது செய்தல் என்பது அவருடைய உள்ளத்தை மிகவும் தொட்ட ஒரு காரியமாக இருந்தது என்பது அவருடைய மூச்சும் பேச்சுமாக இருந்திருக்கின்றது என்பதைத்தான் அவருடைய செயலிலும் நிரூபித்தார். அதனால் தான் அந்த வசனத்தை அடிக்கடி எல்லா இடங்களிலும் ஓதுபவராகவும் இருந்திருக்கிறார். அந்த இஹ்சான் என்ற பதத்தை தான் பெற்று வளர்த்த மதரசாவுக்கும் வைத்தார். தான் உருவாக்கி வெளியிட்டுக் கொண்டிருந்த அந்த மாசிகைக்கும் அவர் பெயராக வைத்திருந்தார். அன்புக்குரியவர்களே, பெரியவர்களே, பிரியமானவர்களே, மௌலவி நியாஸ் ஹவரத் அவர்களை பொறுத்த மட்டிலே எமக்கு முன் பேசிய அத்தனை பேரும் அவருடைய தனிப்பட்ட சமூகம் சார்ந்த சிறப்பியல்புகளையும் குணாதிசயங்களையும் மிக தெளிவாக சொல்லி வைத்தார்கள். அவரை பொறுத்த மட்டிலே அவரிடத்திலே நான் விரிவாக சொல்ல போனால் மிகவும் ஒரே வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் மனிதனை பார்த்தோம். அவருக்குள்ளே ஒரு மனிதனை பார்த்தோம். அவரை ஒரு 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 சிறந்த குடும்பத் தலைவராக, ஒரு மதரசாவின் ஸ்தாபகராகவும் பணிப்பாளராகவும் அதிபராகவும், ஒரு சஞ்சிகை ஆசிரியராகவும் எழுத்தாளராகவும், ஒரு பேச்சாளராகவும், ஒரு மத தலைவராகவும் மார்க்க தலைவர் தலைவராகவும், பிரச்சனைகளின் போது தலையிட்டு அவற்றை சுமூகமாக தீர்த்து வைப்பதில் முனைப்புடன் செயல்படக்கூடிய ஒரு ட்ரபிள் ஷூட்டராகவும், இப்படி எப்படி எப்படியெல்லாம் அவரை பார்க்க முடியுமோ அப்படி எப்படியெல்லாம் பார்க்கலாம். அவர் ஒரு ஆல்ரவுண்டராக, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய திறமை வாய்ந்த ஒரு கிஃப்ட் கொடுக்கப்பட்டவராக அவர் இருந்தார். இவை அனைத்துக்கும் அவரிடத்திலே இருந்தது அவருடைய உள்ளத்தில் குடிகொண்டிருந்த அந்த இன்சானியத், அந்த மனிதம். அவருடைய உள்ளத்திலே நாளும் பொழுதும் மனிதம் வாழ்ந்து கொண்டிருந்தது. இன்று மனிதம் செத்து போயுள்ள காலத்திலே ஆள்பவர்கள் முதல் ஆளப்படுபவர்கள் வரை ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் மனிதம் என்றால் என்ன விலை என்று கேட்கக்கூடிய, அப்படியா மனிதம் என்றால் என்ன என்று கேட்கக்கூடிய ஒரு காலத்திலே, மனிதம் வாழக்கூடிய இதயங்கள் மிக மிக கம்மியாக இருக்கக்கூடிய காலத்திலே இத்தனை மனிதத்தையும் தனக்குள்ளே வைத்துக் கொண்டு வாழ்ந்த ஒரு மனிதர் தான் மௌலவி நியாஸ் முகமது ஹபரத் அவர்கள். வகான இன்சானன் வகான இன்சான் ஒரு ஒரு அவருக்குள்ளே we saw in him a human being, அவருக்குள்ளே ஒரு மனிதத்தை நாம் கண்டோம். அன்புக்குரியவர்களே, பெரியவர்களே, இதுதான் இன்று தேவைப்படுகின்றன. அவர் இந்த நாட்டினுடைய பல்வேறுபட்ட நற்கரிய கிரியைகளில் அவருக்கு நிச்சயமாக ஒரு பங்கு இருக்கிறது. அது மஸ்ஜிதுகளாக இருக்கலாம், மதரசாக்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு என்னுடைய ஞாபகம் போகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முதலாவதாக கொழும்பிலே நான் ஓதுவதற்காக வேண்டி மதீனத்துல் மதரசாவிலே ஓதுவதற்காக வேண்டி இருந்த காலம். அப்பொழுது எனக்கு வயது பதினொன்று. அந்த காலத்திலே கொழும்பு பகுதியிலே மிக அதிகமாக ரபியுல் அவ்வல், ரபியுல் சானி மாதங்களிலே ஹதீஸ் மஜ்லிஸுகள் நடைபெறும். மீலாத் விழாக்கள் என்பதை விட ஹதீஸ் மஜ்லிஸுகள் என்றுதான் அதற்கு பேர் இருக்கும். அந்த காலத்திலே சிறப்பான பேச்சாளர்களாக கொழும்பில் மட்டுமல்ல நாடு பூராகவும் இருந்தவர்கள் நால்வர். அல்லாஹ் அந்த நால்வரையும் அவர்களுடைய நற்சேவைகளை ஏற்றுக்கொள்வானாக. அவர்கள் நாலு பேருமே மௌலவி நியாஸ் ஹதரத் அவர்கள் இறுதியாக கபராளிகளாக போய்விட்டார்கள். மர்ஹூம் மஸ்ஊத் ஆலிம் அவர்கள், மர்ஹூம் அப்துல் ரஹ்மான் பர்கி அவர்கள், மர்ஹூம் அபுல் ஹசன் அல் காஹிரி அவர்கள், நான்காவதாக உயிரோடு இருந்தவர். அந்த மூன்று பேரையும் அடிக்கடி நினைவு கூறிக்கொண்டிருந்த ஒரு மனிதர் நியாஸ் ஹசரத் அவர்கள். அந்த சிறிய காலத்தில் எனக்கு தெரியும், அவர்களுடைய நாலு பேருடைய பெயர்களும் இல்லாத ஒரு ஹதீஸ் மஜ்லிஸ் பெரும்பாலும் இருப்பதில்லை கொழும்பிலே. மிகவும் சிறப்பாக அந்த நேரத்திலே பேசக்கூடியவர்களாக இருந்தவர்கள் நாட்டிலே அவர்கள் தான். இவர்கள் நால்வரிலும் வயதில் குறைந்தவர் மௌலவி நியாஸ் அவர்கள். ஆனால் வயதில் குறைந்த இளைஞர்கள், வயோதிபர்கள் எல்லோராலும் அதிகம் லயித்து போய் கேட்கக்கூடிய பயானும் அவருடையதாக தான் இருந்தது. நான் நினைக்கிறேன், ஹாஃபிதுகளை கொண்டு தராவீஹ் நடத்தப்படுவது மிகவும் குறைவாக இருந்த காலத்திலே எல்லா மஜ்லிஸ் எல்லா மஸ்ஜிதுகளிலும் தராவீகள் நடக்கும். ஆனால் பீர் சாஹிப் மக்காமுக்குத்தான் அதிகமானோர் தராவீஹ் தொழ வருவார்கள். ஏனென்றால் ஹதரத் அவர்கள் வருடத்தில் ரமதானில் இருபத்தி ஒன்பது நாட்களும் அவர்கள் தராவீஹுக்கு பிறகு பயான் செய்வார்கள். உமர் ஹசரத் உமர் ஹாஃபிஸ் அவர்கள் எல்லாம் உயிரோடு இருந்தார்களோ தெரியவில்லை. எத்தனாம் ஆண்டு போறீங்க? எழுபத்தி ஒன்பது. சின்ன வயதாக இருந்திருப்பார்கள். அந்த நேரத்திலே ஒவ்வொரு நாளும் தராவீஹுக்கு பிறகு நியாஸ் மௌலவி ஹசரத் அவருடைய பயான். அப்பொழுது இந்த மஸ்ஜித் மிகவும் சிறிய அளவிலே ஒரு எளிமையான தோற்றத்திலே இருந்தது. எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய மக்கள், இந்த மஹல்லாவாசிகள் மட்டுமல்ல, இந்த மஸ்ஜித் நிரம்பி வழியும் தராவீஹுக்காக வேண்டி அல்ல, அவருடைய பேச்சை கேட்பதற்காக வேண்டி மக்கள் வருவார்கள். அப்படி ஒரு ஆகர்ஷண ஆகர்ஷணம் உள்ள ஒரு பேச்சாளராக இருந்தார். சிங்கள மொழியிலே தமிழ் மொழியிலே ஒரு சண்டமாருத பிரசங்கியாக, மடையை திறந்த வெள்ளம் போன்று சிங்கள மொழியிலும் தமிழ் மொழியிலும் பேசக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஸ்பெல் பைண்டிங் என்று சொல்வார்களே ஆங்கிலத்திலே, எல்லோரையும் அவையோரையும் கட்டி வைத்து விட்டு, இன்று நான் பேசுகின்றேன், நீங்கள் பலர் கதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், எம்மில் பலர் பேசுகிறோம், பலர் நீங்களும் கதைத்துக் கொண்டிருந்தீர்கள், நாமும் கதைத்துக் கொண்டிருந்தோம். இந்த இடத்தில் அவர் பேசுவார் என்று இருந்தால் எல்லோரும் வாய்மூடி மௌனமாக இருந்து அவருடைய பேச்சிலே லயித்து போய் அவருடைய பேச்சினால் கட்டுப்படுத்தப்பட்டு கட்டுண்டு போய் கேட்டுக்கொண்டிருப்போம். அப்படியான ஒரு ஸ்பெல் பைண்டிங் பேச்சாளராக அவர் இருந்தார். அன்புக்குரியவர்களே, பிரியமானவர்களே, இப்படி நியாஸ் மௌலவி அவர்களை பல வகைகளிலும் திறமையுள்ளவர்களாக கண்டிருக்கின்றோம். அன்று அவர் இப்படியாக சிறிய வயதிலிருந்தே தன்னை வளர்த்துக் கொண்டார். பதுளைக்கு சென்ற இரண்டு வருடங்களுக்கு முன் நான் ஒரு ஒரு கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கும் போது அவரும் பக்கத்தோடு பக்கத்திலே இருந்தார். அந்த நேரத்திலே தான் ஆரம்பத்திலே சிறுவராக இந்த மேடைகளிலே ஏறி பிரச்சாரம் செய்யக்கூடிய காலத்திலே பதுளைக்கு வந்தபோது அவருடைய அந்த பசிய நினைவுகளை என்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருந்தார். நான் எப்படி பதுளைக்குள் கால் வைத்தேன் என்பதை சொன்னார். இந்த கொழும்பினை அவர் சேவை செய்வதற்காக வேண்டி வந்த காலம் இருக்கின்றதே, இந்த பீர் சாஹிப் மக்காமும் பள்ளியும் இப்படி இருக்கவில்லை. நாம் சின்னவர்களாக இருந்தோம். இந்த இடம் இப்படியான ஒரு காட்சி ஒரு பிரகாசமான காட்சியாக இருக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அவர் வந்ததை சொல்லுவார். வரும்போது இந்த மஸ்ஜிதிலே அவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் எழுபத்தி ஐயா எழுபத்தி அஞ்சு ரூபாய் என்றும் சொல்லுவார். எழுபத்தி அஞ்சு ரூபாய் சம்பளத்துக்கு வந்ததாகவும் இருபத்தைந்து ரூபாய் குர்ஆன் மதரசாவை நடத்துவதற்கு வேறாக கொடுக்கப்பட்டதாகவும் சொல்வார். அதே நேரத்திலே அந்த எழுபத்தைந்து ரூபாய் சம்பளத்தை எடுத்துக்கொண்டு அதனுடைய இரண்டு மடங்காக தான் கட்டக்கூடிய நேரத்தில், கல்யாணம் பண்ணக்கூடிய நேரத்திலே நூற்றி ஐம்பது ரூபாய் மகர் கொடுத்ததையும் பெருமையோடு சொல்லிக் கொள்வார்.
இப்படி அவருக்குள்ளே பலதை பேசலாம். மொத்தத்தில் அவருக்குள்ளே ஒரு மனிதத்தை காணக்கூடியதாக நமக்கு இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, பிரியமானவர்களே, எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய ஒருவராக இருந்தார், எல்லோராலும் நேசிக்கப்படக்கூடிய ஒருவராக இருந்தார். அவருடைய ஜனாசா சமய மத வேறுபாடுகளின்றி, சிறியோர் பெரியோர் என்ற வேறுபாடின்றி ஒரு உழுப்பு உழுப்பு இருக்கின்றது. அவருடைய ஜனாசா என்பது இந்த பூமியில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய, குறிப்பாக இந்த நாட்டு மக்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், எங்கெங்கெல்லாம் ஸ்ரீலங்காவை சேர்ந்த சகோதரர்கள் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஒரு உழுப்பு உழுப்பி வைத்தது. நல்லவர்களுடைய பிரிவு இப்படித்தான் இருக்கும். வெறும் கவலையாக மட்டும் அவர்களுடைய ஜனாசா செய்தி இருக்க மாட்டாது, வெறும் துயரமான செய்தியாக மட்டும் இருக்க மாட்டாது, மாற்றமாக அது ஒரு பேர் அதிர்ச்சியான செய்தியாகவும் தான் இருக்கும். நீங்கள் வரலாற்றை படித்து பாருங்கள். யார் யாரெல்லாம் மக்களுக்கு இஹ்சான் செய்ய வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்ற வகையிலே தன்னுடைய மூச்சையும் பேச்சையும் இறுதி வரைக்கும் அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த வகையிலே செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஆலிம்களாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஆலிம்களோ ஆலிம்கள் அல்லவோ, மனிதத்திற்காக உழைக்கக்கூடிய நல்லவர்கள் தன்னுடைய எண்ணத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற தூய்மையோடு வைத்துக் கொண்டு உழைக்கக்கூடிய மனிதர்களுடைய இறப்பு செய்தி வெறும் சோக செய்தியாக மட்டும் வரமாட்டாது, அது ஒரு பேர் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாகவும் தான் வரும். மௌலவி நியாஸ் அவர்கள் மௌத்தாகிவிட்டார் என்ற செய்தியை யாரும் உடனடியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. யாராவது ஏற்றுக்கொண்டாங்க உடனடியாக? யாரும் உடனடியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஒரு பேரதிர்ச்சியான தகவல். அப்படித்தான் அவருடைய அந்த பிரிவு எமக்கு ஏற்பட்டது. இன்றும் கூட அவருடைய பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் நானும் இருக்கிறோம், நீங்களும் இருக்கிறோம் இருக்கிறீர்கள். யார் யாருக்கு ஆறுதல் சொல்வது என்று கேள்விக்குறியாகிவிட்டது.